வணக்கம் அனைவருக்கும். என்னுடைய பெயர் நடராஜன். கோயம்புத்தூர் சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய தலைவராக இன்றைய தினம் நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த பகுதியிலே 350ற்கு மேற்பட்ட தொழிற்சாலைகள் நிறைந்திருக்கின்றன. இன்றைய தினம் நமது கொசிமா அரங்கிலே காலநிலை மாற்றத்தை பற்றியான ஒரு விழிப்புணர்வு நிகழ்வும், அதை போலவே தொழிற்சாலைகளிலே இருந்து வருகின்ற அந்த கரும்புகை மாசு படிதல் ஆகியவற்றினுடைய விழிப்புணர்வு முகாமும் இன்றைய தினம் நடைபெற்றது. அதை போலவே காலநிலை மாற்றத்தினால் ஏற்படும் தொழிற்சாலைகளுடைய இழப்புக்கள், மாற்றங்கள், அதனுடைய வரவுகளை பற்றி இன்றைய தினம் மிக விரிவாக திரு சந்தோஷ் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அதை போலவே அந்த கரும்புகை தொழிற்சாலைகளிலிருந்து வருகின்ற மாசுடன் கூடிய வருகின்ற அந்த புகைகளை எல்லாம் எப்படி நமது டீகார்பரேஷன் பண்ணுவது என்கின்ற அந்த தரவுகளையும் அவர் மிக விரிவாக எடுத்துரைத்தார். அதை போலவே இன்றைய தினம் சூரிய ஒளியை பயன்படுத்தி ரூப்டாப் மின்சாரத்தை அந்த சோலார் எனர்ஜியாக எப்படி மாற்றுவது என்பதை பற்றியும் மிக விரிவாக எடுத்துரைத்தார். இதனுடைய பயன் காலப்போக்கிலே தொழிற்சாலைகளுக்கு தேவையான தரவுகளை எல்லாம் நாம் பெற்று மிக குறுகிய காலத்தில் ஒரு மிகப்பெரிய என்வாயன்மெண்டல், அதாவது பசுமை நிறைந்த இந்தியாவை மாற்றுவதற்கான ஒரு மிகப்பெரிய இந்த நிகழ்வாக இதை நாங்கள் கருதுகிறோம். இந்த நிகழ்வை எங்களுடைய தொழிற்சாலையைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் அந்த முதலாளிகளுக்கும் கொண்டு செல்வது கொசிமாவினுடைய மிகப்பெரிய பொறுப்பாக கருதுகிறோம்.